கனடாவின் டொரண்டோவை சேர்ந்த ஒருவர் இலங்கையில் பயங்கரமாக தாக்கப்பட்ட சம்பவத்தில் அந்த தாக்குதல் கனடாவிலிருந்து உத்தரவிடப்பட்டதாக இலங்கை அதிகாரிகள் தற்போது தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையில் தனது சொந்த கிராமத்தை பார்வையிட சென்ற போது ஸ்காப்ரோவில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் இந்து கோவிலின் நிறுவனர் நாகலிங்கம் சுப்பிரமணியம் மற்றும் அவரது மனைவி இந்திரா தேவி ஆகியோர் அடையாளம் தெரியாத ஆயுததாரிகளால் கொடூரமாக தாக்கப்பட்டனர். இந்த தாக்குதலில் நாகலிங்கம் சுப்பிரமணியம் உயிருக்கு ஆபத்தான நிலையில் படுகாயமடைந்தார். அவருக்கு முகத்தில் ஆழமான காயங்கள், காலில் எலும்பு முறிவுகள் ஏற்பட்டதால் நடக்கக்கூட முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மார்க்கம் நகரை சேர்ந்த ஸ்காப்ரோ ஸ்ரீ ஐயப்பன் கோவிலின் முன்னாள் தலைவர் தம்பிராஜா கந்தையா அவர்கள் இந்த தாக்குதலை கனடாவிலிருந்து திட்டமிட்டதாக இலங்கை காவல்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த வழக்கில் தாக்குதலை நேரடியாக நடத்தியதாக கூறப்படும் நான்கு இலங்கை பிரஜைகள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்களில் கந்தையாவுடன் நடந்த பண பரிவர்த்தனைகள் மற்றும் தாக்குதல் நாள் குறித்த தகவல்கள் இருந்ததாக போலீஸ் கூறுகிறது. யாழ் நீதிமன்றத்தில் பலமுறை ஆஜராக தவறியதால் தம்பிராஜா கந்தையாவிற்கு கொலை முயற்சி மற்றும் கொள்ளை குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மற்றும் கனடாவிற்கிடையே ஒப்பீடு ஒப்பந்தம் இல்லாததால் வழக்கு அவரின்றியே தொடர வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து பேசிய அவரது மகன் கணேஷ் சுப்பிரமணியம் கூறுகையில், குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் கனடாவில் அமைதியாக வாழ்கிறார். குறைந்தபட்சம் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதை உலகம் அறிய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். கனடா வெளிநாட்டு விவகார அமைச்சகம் இந்த வழக்கை அறிவதாக தெரிவித்துள்ளதுடன் நீதிமன்றம் முன் உள்ள வழக்கு என்பதால் மேலும் கருத்து தெரிவிக்க முடியாது என கூறியுள்ளது. இதற்கிடையில் கனடா போலீசார் இந்த வழக்கு சர்வதேச எல்லைகளை தாண்டியதால் விசாரணை சிக்கலானது என விளக்கமளித்துள்ளனர். இந்த வழக்கில் இன்டர்போல் நோட்டீஸ் வெளியிட கணேஷ் சுப்பிரமணியம் முயற்சி செய்து வருகிறார். நியாயம் கிடைக்க வேண்டும், இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு நாள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.